Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான jam recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் நெல்லிக்காயில் ஒரு jam recipe வீட்டிலே எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது போல் ஜாம் குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு இது நீங்கள் கொடுத்து அனுப்பும்போது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த ஃபீல் இருக்கும். கொஞ்சம் கூட நெல்லிக்காய் ஜாம்னே இதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஒரு மைல்டான புளிப்பு சுவையோட இனிப்பு சுவை இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த ஜாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஜாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 250 கிராம் பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காவை பெரிய சைஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப சின்ன நெல்லிக்காய் கசப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு முறை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வாஷ் பண்ண நெல்லிக்காவை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்பவும் போல் இட்லி வேக வைக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் நெல்லிக்காவை இது போல் இட்லி தட்டில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி விட்டு 10 நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு பட்டை, வாசனைக்காக 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் அரைபடாது. ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் அரைபடாத மாதிரி இருக்குது. இது போல் இருந்துச்சுன்னா ஜாம் சாப்பிடும்போது அங்கங்கே கடிபடுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இது லேசாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது போல் பட்டை ஏலக்காய்லாம் சேர்த்து ஜாம் செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதை ஜலிச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு இடையில் இனிப்புக்காக எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நான் தூசி இருக்க வெல்லம்ன்றதுனால இதை நான் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். 250 கிராம் நெல்லிக்காய்க்கு 250 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கூட அதிகமாக வெல்லம் சேர்த்துக்கலாம், நீங்கள் இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டதுன்னா. இப்போ நான் இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது முழுமையாக கரையட்டும். இதுக்கு இடையில் இட்லி பாத்திரத்தில் நெல்லிக்காவை வேக வச்சு எடுத்துருக்கோம். நெல்லிக்காய் நல்லாவே வெந்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா விரிசல் வந்து நெல்லிக்காயெலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த நெல்லிக்காயில் இருக்க விதையெல்லாம் தனியாக எடுத்துருங்க. இந்த விதை நமக்கு தேவை கிடையாது. சூடாக இருக்குன்றதுனால நான் டீஸ்பூனில் காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சுன்னா கையாலே இந்த விதையெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா விதையும் எடுத்துகிட்டு நெல்லிக்காவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. இது நல்லா ஆறின பிறகு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு இடையில் வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். இப்போ வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சிருக்கு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ அதே பாத்திரத்தில் வடிகட்டின வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. இதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அடி எதுவும் பிடிக்காது. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இது கொஞ்சம் நிறம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக இது நல்லா ஒரு டார்க் ப்ரௌனில் மாறி வர ஆரம்பிக்கும். இதில் இருக்க தண்ணிலாம் நல்லா வற்றிட்டு இதோட நிறம் நல்லா மாறி வர ஆரம்பிக்கும். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது இன்னும் கூட நல்லா நிறம் மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் இது நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு ஜாம் பதத்துக்கு இது சூப்பராக மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பட்டை ஏலக்காய் பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்ல ஒரு சூப்பரான ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு சுத்தமான பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இது ஒரு சுத்தமான பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு வாரம் வரைக்கும் வெளியே வச்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காய் ஜாம்னே கண்டுபிடிக்க மாட்டாங்க. நீங்கள் ப்ரெட்டில் அப்ளை பண்ணி கூட சாப்பிட்லாம். அப்படியே வெறும் வாயிலையும் டெய்லியும் ஒரு டீஸ்பூன் கூட சாப்பிட்லாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஜாம் வீட்டில் ரொம்பவே சுலபமாக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் இதை ப்ரெட்டில் அப்ளை பண்ணி சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு மைல்டான புளிப்பு சுவையோட ஒரு இனிப்பு சுவை இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.